விஜய் பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு, இதை வந்து seeman அவர்கள் பணக்கொழுப்புன்னு சொல்லிட்டு விமர்சித்திருக்காரு. இப்படி பேசுற சீமானுக்கு வாய் கொழுப்புன்னு எடுத்துக்கலாமான்னு சொல்லி
இல்ல, மக்களுக்கு நல்லது செய்ய போறதுக்கு நீங்க அறுநூறு ரூபா லஞ்சம் கொடுத்து ஒருத்தனை கூட்டிட்டு வந்து செய்யணுமா? அதுதான் கொழுப்பு. அந்த பண கொழுப்பு அப்ப இருக்கிறதுனால நீங்க அப்படி செய்றீங்க இல்லையா? எப்படியாவது நீங்க காசை வந்து கொள்ளையடித்து வைத்துக்கொண்டு யாரோ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டை கொண்டு போய் கொடுத்து அவனுக்கிட்ட ஒரு ஐநூறு கோடியை கொடுத்து எப்படியாவது அடுத்த தடவை நீங்க ஆட்சிக்கு வரலாம், அதுக்கு கொடுக்குற லஞ்ச பணம் தானே அது. அறுநூறு கோடி நீங்க முதலீடு போட்டா நீங்க ஆயிரம் கோடி அடிக்கணும்னு தான் பார்ப்பீங்க, ரெண்டாயிரம் கோடி அடிக்கணும்னு தான் பார்ப்பீங்க. மக்களுக்கான சேவை எங்க நடக்க போகுது? நீங்க மக்களுக்கான செய்தி விட்டீங்கன்னா மக்களே கொண்டு வந்து ஓட்டு போட போறாங்க. மனசாட்சியோடு சொல்லுங்க, இருபது சதவீதம் வாக்குகள் இன்னைக்கு விஜய்க்கு இருக்கா? அவர் சொன்னாருங்கிறாங்க பிரசாந்த் கிஷோர் இருபது சதவீத வாக்குகள் எந்த டேட்டா வச்சு சொல்றாரு? எந்த இடத்துல நிறுவ பண்ணிருக்கு?
இல்ல, அவங்க சொல்றாங்க வீட்டுக்கு ஒரு வாக்குன்னு சொல்றாங்க.
நிறுவ இருக்கு. இன்னைக்கு நாம் ஏங்க நாம் தமிழர் கட்சி உறுதியாக சொல்லுவோம், எட்டு சதவீதம் வாக்குகளை நாங்க தொற்றிருக்கோம், டேட்டா இருக்குங்க.
விஜய் குறித்து பேசும்பொழுது seeman அவர்கள் துணிஞ்சி வார்த்தை விட்டுறாரோ, ஒரு உணர்ச்சி வசத்துல வார்த்தை விட்டுறாரோ அப்படின்ற ஒரு இயல்பான கேள்வி எழுதி, ஏன்னா வார்த்தைகளே மிக காட்டமான வார்த்தைகளை, பண கொழுப்பு இந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துறது விஜய் மேல உள்ள பயந்தானோ அப்படின்ற ஒரு கேள்வியை எழுது. உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய மண்டல செயலாளர் சசிகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? விஜய் பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு, இதை வந்து seeman அவர்கள் பணக்கொழுப்புன்னு சொல்லிட்டு விமர்சித்திருக்காரு. இப்படி பேசுற சீமானுக்கு வாய் கொழுப்புன்னு எடுத்துக்கலாமான்னு சொல்லிட்டு தவெகவினுடைய நிர்வாகிகள் கேட்கிறாங்க.
இல்ல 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 அது இல்ல இல்ல அது அது வந்து தவறுதலாக இது பண்ணக்கூடாது. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒரு பொதுவான கருத்தா சொன்னது.
ம் சரி.
அப்ப ஒரு ஒரு மக்களை நம்பி மக்களுக்கு நல்லதை செய்து நீங்கள் வாக்கு கேட்டு மக்களின் அபி அபிமானத்தை பெற்று அவர்களின் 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 எப்படி சொல் தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களுக்காகவே நீங்கள் ஐந்து ஆண்டுகள் உழைத்து நீங்கள் எதிர்கட்சியாகவோ இல்லை ஆளும் கட்சியாகவோ மக்களோடு மக்களாக இணைந்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆளே தேவையில்லை.
ம் சரி. ம்
இந்த மாதிரி காசை கொண்டு வந்து நீங்கள் கொட்டணும் தேவையில்லை.
சரி.
எதற்காக நீங்கள் அதுக்காக செலவு பண்ணணும்? நான் என்ன சொல்றேன், இந்த அறநூறு கோடியை நீங்கள் கொட்டி இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஆளை கொண்டு வந்து அவருக்கு சம்பளமாக கொடுத்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அந்த மக்களுக்கு நல்லது செய்ய போறீங்க. மக்களுக்கு நல்லது செய்ய போறதுக்கு நீங்க அறநூறுவா லஞ்சம் கொடுத்து ஒருத்தனை கூட்டிட்டு வந்து செய்யணுமா? அதுதான் கொழுப்பு. அந்த பண கொழுப்பு அப்ப இருக்கிறதுனால நீங்க அப்படி செய்றீங்க இல்லையா? அதைத்தான்
இல்ல, யாரு இப்போ வந்து வியூக வகுப்பாளர் இல்லாம செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல
எந்த கட்சி? ஒரு கட்சி சொல்லுங்க.
நான் என்ன சொல்றேன், அது தேவையில்லாத ஒன்றுன்னு தான் அண்ணன் சொல்றாங்க.
ம் பொதுவா சொல்லலாம்ல.
அது தேவையில்லாத எந்த கட்சியாக அப்ப இல்ல இல்ல நான் அதுதான் பொதுவான கருத்தா. நீங்கள் விஜய் அவர்கள் இன்னைக்கு பார்த்திருக்காங்கும் போது அது அவருக்கு பொருந்துது, அவ்வளவுதான். இது ஏற்கனவே இருந்த பிரசாந்த் கிஷோர் யாருக்கு வேலை பண்ணார்? திமுகவுக்கு வேலை பண்ணாரா? அவருக்கும் பொருந்தும். இன்னைக்கு சுனில் வந்து அதிமுகவுக்கு வேலை பார்த்திருக்காரா? அதுவும் பொருந்துங்கிறேன் நான். அப்போ உங்கள் கட்சி, நான் அவர்கள் சொல்றாங்க, இங்க வந்து ஒவ்வொருத்தரும் சிந்திக்கக்கூடியது, மக்களுக்காக செய்யக்கூடியது திட்டங்கள் நிறைய இருக்கு. நீங்கள் அதுல கவனம் செலுத்தலாம். நீங்க அதெல்லாம் அஞ்சு வருஷம் பண்ண மாட்டீங்க. எப்படியாவது நீங்க காசை வந்து கொள்ளையடித்து வைத்துக்கொண்டு யாரோ ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கொண்டு போய் கொடுத்து அவனுக்கிட்ட ஒரு ஐநூறு கோடியை கொடுத்து எப்படியாவது அடுத்த தடவை நீங்க ஆட்சிக்கு வரலாம், அதுக்கு கொடுக்குற லஞ்ச பணம் தானே அது. அப்போ இது கொழுப்பு தானே, பண கொழுப்பு தானே, பணம் இருக்கிறதுனால நீங்க இந்த மாதிரி செய்றீங்க அப்படித்தானே. இது மோடி அவர்களும் செஞ்சிருக்காரு, அதை தான் சொல்றேன் நான். அதை தான் நான் அண்ணன் அவர்களும் தெளிவாக சொல்றாங்க. இந்த பண கொழுப்புனால நீங்க இப்படி ஆடுறீங்க, அதை கொடுத்து நீங்க வந்து ப வாக்கை வாங்கி நீங்க என்ன செய்ய போறீங்க? அறநூறு கோடி நீங்க முதலீடு போட்டா நீங்க ஆயிரம் கோடி அடிக்கணும்னு தான் பார்ப்பீங்க, ரெண்டாயிரம் கோடி அடிக்கணும்னு தான் பார்ப்பீங்க. மக்களுக்கான சேவை எங்க நடக்க போகுது? நீங்க மக்களுக்கான செய்து விட்டீங்கன்னா மக்களே கொண்டு வந்து ஓட்டு போட போறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, ஈரோடு தேர்தலில் ஒரு எதிர்கட்சி இல்லைன்னா நாம் தமிழர் கட்சி துணிச்சு போட்டிட்டுது. உங்களால தான் எல்லாமே செய்ய முடியல, எல்லாமே மக்களுக்காக செஞ்சிட்டீங்கல்ல. செஞ்சிட்டா திருப்பி ஏன் போய் காசு கொடுக்குறீங்க? நீங்க மக்களை குற்றம் சாட்டுறீங்க. நாங்க நாங்க போய் சொன்னோம்னா நீங்கள் மக்களை அவமானப்படுத்துறீங்க, நீங்க மக்களை வந்து அசிங்கப்படுத்துறீங்க, இரநூறுவா முந்நூறுவா நீங்க தான் அசிங்கப்படுத்துறீங்க, மக்களை நீங்க தான் அசிங்கப்படுத்துறீங்க. இன்னைக்கு முந்நூறுரூவா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஒருத்தர்ட்டெல்லாம் ஓட்டு போடாதீங்க. அதிமுகவுக்கு போடலான் இருந்தீங்களா, இந்த தடவை போட்டுறாதீங்க, தயவு செய்து நாம் தமிழுக்கு போட்டுறாதீங்கன்னு சொல்லி காசு கொடுக்குறாங்க. அப்ப எந்த நிலைமையில இந்த ஆட்சி இருக்கு, அவலங்கள் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இவரெல்லாம் பேசுறாரு, இந்த கட்சி வந்து விபத்துல வந்து வென்று இவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்குலாம் சொல்றாங்க.
ம்.
இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே வந்து மக்கள் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தக்க பாடம் போட்டுவாங்க. அதுல வந்து மாற்று கருத்து இல்லை.
ம்.
உறுதியா நாங்க சொல்றோம், நாம் தமிழர் கட்சி உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெல்லும். மக்கள் சரியான பாடம் போட்டுவாங்க.
புரியுது.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் கையேந்தி பிச்சை எடுத்து தெருவில் நடக்க விட்டு காசு கொடுக்குறாங்க. நீங்க இந்த ஒரு கிலோமீட்டர் இப்படி சுத்தி நடந்து வாங்க, இந்தாங்க உங்களுக்கு முந்நூறுவாங்கிறா. ஏன்னா அப்படின்னா இந்த சைடு வாக்கு கேட்டுட்டு நாம் தமிழர் கட்சி வருது, நீங்க அப்படியே எய்தா பக்கம் அப்படியே சுத்தி நடந்து வாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு காசு கொடுக்குறாருங்க.
ம்.
என்னங்க கூட்ட கூட்டமா எங்கெங்க நடந்து போயிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா அப்படியே ஒரு கிலோமீட்டர் அப்படியே சுத்தி அந்த ரோடை சுத்தி இப்படி நடந்து வர சொல்றாங்க.
ம்.
எவ்வளவு மக்களை வந்து எவ்வளவு பஞ்ச பணாரையா ஆக்கி வச்சிருக்கான்னு பாருங்க.
புரியுது.
இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு நீங்க நல்லாட்சி தரீங்க, நீங்க வந்து மக்களுக்காக செய்றீங்க. இதில் இதெல்லாம் வந்து விஜய் அவர்களுக்கு இது பண்றது எல்லாமே வழி வழியா வரும்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
அப்ப நான் நானும் பண்ணிட்டேன், நான் ஏற்கனவே ஒரு ஐநூறு கோடி கொடுத்து இவரை இது இது பண்ணி வச்சிருக்கேன். மனசாட்சியோடு சொல்லுங்க, இருபது சதவீதம் வாக்குகள் இன்னைக்கு விஜய்க்கு இருக்கா?
ம்.
அவர் சொன்னாருங்கிறாங்க பிரசாந்த் கிஷோர் இருபது சதவீத வாக்குகள் எந்த டேட்டா வச்சு சொல்றாரு? எந்த இடத்துல நிறுவ பண்ணிருக்கு?
இல்ல அவங்க சொல்றாங்கல்ல, வீட்டுக்கு ஒரு வாக்குன்னு சொல்றாங்க.
நிறுவ இருக்கு. இன்னைக்கு நாம் ஏங்க நாம் தமிழர் கட்சி உறுதியாக சொல்லுவோம், எட்டு சதவீதம் வாக்குகளை நாங்க தொற்றிருக்கோம், டேட்டா இருக்குங்க. இன்னைக்கு நீங்க திமுகவே சொல்ல முடியாங்க. திமுக நல்லா யோசிச்சு பாருங்க, நாலு கோடியே எண்பத்தொன்பது லட்சம் பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்கு போட்டிருக்கான்.
சரி.
முப்பத்தெட்டு சதவீதம் நீங்க வந்து திமுக வாக்கு வாங்கியிருக்கு, முப்பத்தஞ்சு சதவீதம் அதிமுக வாங்கியிருக்கு, மித்த இதர கட்சிகள் அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் வாங்கியிருக்கு.
ம்.
நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் வாக்குல வாங்கினுச்சு. சரிங்களா? இது ப்ரூவன் ரெக்கார்ட்.
ம்.
அப்போ முப்பத்தெட்டு சதவீதங்களை வாங்கின திமுகவாலேயே எனக்கு இருபது சதவீதம் வாக்குகள் இருக்குன்னு சொல்ல முடியாது.
இன்னைக்கு சொல்ல முடியாது. எனக்கு முப்பது சதவீதம் வாக்குகள்னு உரிமை கொண்டாட முடியாது திமுகனால.
ம்.
இன்னைக்கு ஜெயிச்ச ஒரு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் வாக்குகள் பெற்ற ஈரோட்ல சொல்ல முடியுமா எனக்கு இத்தனை வாக்குகள்னு சொல்ல முடியுமா திமுகனால?
ம்.
பன்னெண்டு கட்சி கூட்டணி இருக்கு, பிடிக்காதவள் இருக்கான். அதிமுக பிடிச்சவனு அதுல வாக்கு போட்டிருக்கான், அதிமுக காரனு வாக்கு போட்டிருக்கான், பாஜக காரனு வாக்கு போட்டிருப்பான் இல்லையா?
சரி.
காசு கொடுத்தாங்க, சரி இந்த தடவை இந்த கட்சிக்கு போட்டுருவோம்னு எத்தனையோ பேர் மாறி இருக்கலாம்.
ம்.
இப்பேற்பட்ட நிலையில நீங்க வந்து ஒண்ணுமே நடக்காத ஒன்றை வந்து இருபது சதவீதம் வாக்குகள் இருக்கு அப்படின்னா இது யாரை நம்ப வைக்கிறதுக்கு? யாரை நம்ப வைக்கிறதுக்கு? நீ காசு சம்பாதிக்கிறக்கா நீ அறுநூறு கோடி அவன்கிட்ட வாங்கணும், இதை சொல்லி நீ ஒரு கூட்டணியை உருவாக்கணும், ஏமாத்தணும், அப்படிதானே? அப்ப நீங்க இந்த அறுநூறு கோடி அவருக்கு கொடுத்து நீங்க வந்து இருபது சதவீதம் நம்ப வச்சு ஏமாத்தி நாளைக்கு வந்து ஜெயிச்சு வந்து என்ன செய்ய போறாங்க அவங்க?
இல்ல, seeman அவர்கள் சொல்றாரு என்கிட்ட காசு இல்ல, நிறைய மூளை இருக்குன்னு சொல்றாரு. அப்ப காசு இருந்தா seeman அவர்களும் பிரசாந்த் கிஷோரை கூப்பிடுவார்ல?
இல்ல இல்ல அப்படி சொல்லல அண்ணே, அதாவது அந்த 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 அர்த்தம் கிடையாது அது. அப்ப என்ன சொல்றாரு, எங்களுக்கே இவ்வளவு இருக்கு, எங்களுக்கு பிரச்சனையே என்னன்னா எங்களுக்கு இந்த திட்டங்கள் எல்லாம் நாங்கள் நாங்கள் யோசித்து வச்சிருக்கக்கூடிய செயல் திட்டங்கள் எல்லாம் இறங்கி இறங்கி வேலை செய்யறதுக்கான பணபலம் இல்லைங்கிறார்.
ம்.
இப்ப நீங்க ஈரோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட எங்களுக்கு வந்து மக்கள் தான் இருக்காங்க.
சரி.
அவங்களுக்கு வந்து இப்ப ஆயிரம் பேர் வந்து வேலை செய்யறாங்க அப்படின்னா அவர்களுக்கு உணவளிக்கிறதுக்கு எங்களுக்கு பணம் இல்லை, நிதி இல்லை. இந்த இடத்துல போய் வேலை பாருங்க, இதை இந்த இந்த போஸ்டர் அடிச்சு ஒட்டுங்க, இந்த இடத்துல வந்து பொதுக்கூட்டம் போடுங்க அப்படின்னா இதற்கெல்லாம் எங்களுக்கு நிதி இல்லை.
ம்.
எங்களுக்கு எங்களுக்கு திட்டங்கள் நிறையா இருக்கு, ஐடியா நிறையா இருக்கு. நாங்கள் என்னென்னலாம் செய்யலாம், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் எப்படி கிளை கட்டமைப்பை உருவாக்கலாம், எப்படி பூத்துக்கு ஆள் போடலாம். இப்போ பூத்துக்கு நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு பூத்துக்கு ஒரு ஆளை போடணும் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி ஐம்பது பூத்து இருக்கு ஒரு ஒரு தொகுதிக்கும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு காலை முதல் இரவு வரை அவங்களுக்கு உணவு கொடுக்கறதுல இருந்து அவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கறதுல இருந்து எல்லாத்துக்குமே ஒரு அடிப்படை தேவை இருக்குங்க.
ம்.
அது கூட எங்கள்கிட்ட இல்லைன்னு தான் நாங்கள் சொல்ல வரோம். அதை தான் அண்ணன் அவர்கள் சொல்றாங்க.
ம்.
அவர்களா தன்னெழுச்சியா ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்து வீட்டிலேருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து எல்லாம் பூத்துக்கு வேலை செய்யறாங்க. இந்த எந்த கட்சியிலையுமே கிடையாது, நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த கட்சியிலுமே இது கிடையாது.
சரி. ம்.
எல்லாம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும். இதே திமுக ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குது. வெளியிலேருந்து ஆளை கூப்பிட்டு அவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து உட்கார வச்சு சாப்பாடு, பிரியாணி, குவாட்ரு எல்லாம் கொடுத்து தான் உட்கார வைக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு சாதாரண அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யறதுக்கே எங்களுக்கு பணம் இல்லை.
ம்.
எங்களுக்கு எல்லா ஐடியாவும் இருக்குது, உழைப்பு இருக்குது, எங்ககிட்ட மிகப்பெரிய வளம் இருக்குது, மனித வளம் இருக்குது, அறிவு ஆற்றல் இருக்குது.
ம்.
ஆனால் எங்களுக்கு இதெல்லாம் நடைமுறை கொண்டு வர்றதுக்கு, செயல்திறதுக்கு பணம் இல்லைன்னு தான் அண்ணன் சொல்றாரு.
விஜய் குறித்து பேசும்பொழுது seeman அவர்கள் துணிஞ்சி வார்த்தை விட்டுறாரோ, ஒரு உணர்ச்சி வசத்துல வார்த்தை விட்டுறாரோ அப்படின்ற ஒரு இயல்பான கேள்வி எழுதி, ஏன்னா வார்த்தைகளே மிக காட்டமான வார்த்தைகளை, பண கொழுப்பு இந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்துறது விஜய் மேல உள்ள பயம்தானோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
விஜய் மேல பயம் இருந்தா அமைதியாக தானேங்க போகணும். ஒருத்தர் மேல பயம் இருந்தா எதிர்த்து பேச மாட்டாங்க.
ம். ம்.
பயம் இருந்தால் அமைதியாக தான் போவாங்க, இல்லை அவரை ஆதரித்து விட்டு போவாங்க, அவரோட நட்பு பாராட்ட பார்ப்பாங்க.
சரி.
பயம் இருந்தால் எதிர்க்க மாட்டாங்களா?
ம்.
பயம் இல்லாதனால தான் எதிர்க்கிறாங்க.
ம்.
அவர் மேல பயம், நான் திருப்பியும் சொல்றேன், seeman அண்ணனை பொறுத்த வரைக்கும், எங்கள் தலைவரை பொறுத்த வரைக்கும், எங்கள் அண்ணனை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையும் யாருக்காகவும் பயந்தோ அவர்களுக்காக அச்சப்பட்டோ இல்லை அவர்களை அவர்களை வந்து தன்வசைப்படுத்தணும் இல்லை குசியாக்கணும் இல்லை அவங்களுக்காக ஒரு பொய்யான விஷயம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
சரி.
மனதில் பட்டது என்றும் நேரடியாக பேசக்கூடியது தான். அதனால்தான் எங் எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து எங்களை வந்து ஒரு ஒரு விரோதியா பாக்குறீங்க. ஒரு ஒரு அடுத்த இப்போ எப்படி சொல்ற சகோதர இனமா இருக்கட்டும், தெலுங்குலா இருக்கட்டும், மலையாளியா இருக்கட்டும், உண்மையை நேரம் உறக்க சொல்றோம்.
ம்.
நீங்கள் உங்க உங்க நிலம் எப்படி உங்களுக்கு முக்கியமோ அது மாதிரி தமிழர் நிலம் எங்களுக்கு முக்கியம். எங்களுக்கு இந்த மண்ணை விட்டு கொடுங்கன்னு கேட்கிறோம், அது அறத்தோட கேட்கிறோம். ஆனா நீங்க என்ன எப்படி கொண்டு போறாங்கன்னா, இது வந்து ஆந்திர தெலுங்கு மக்களுக்கு எதிராகவும் மலையாள மக்களுக்கு அப்படிலாம் கிடையாது. உண்மையை சொல்லும் போது உறக்க நாங்க நேரடியாக சொல்ல வேண்டிய இடத்துல இருந்து நாசுக்காக அந்த இந்த மூடி மறைச்சு அப்படிலாம் சொல்ல வேணாம்.
சரி.
விஜய் அவர்கள் வரும்போது ஆதரித்தார்களா இல்லையா? அப்போ அந்த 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 என்ட்ரி வந்து எங்களுக்கு ஓகே, நல்லது. ஒரு தமிழர் இந்த மண்ணில் ஒரு புதிய கட்சியை தொடங்குறார், வாழ்த்துக்கள். ஆனால் ஒரு சித்தாந்தத்தை எடுத்து வந்து இந்த திராவிடம் என்பது பொய் மாயை, இதற்கு நேர் எதிர் தமிழ் தேசியம்னு கொண்டு வந்து வைக்கிறத இல்ல இல்ல இது ரெண்டுமே ரெண்டு ரெண்டு கண்ணுன்னு சொல்லி வரும்போது எதிர்க்க வேண்டிய நிலைக்கு உண்டாகும்.
இல்ல, அவரு மீண்டும் மீண்டும் அதை விலகிட்டாங்க.
அவ்வளவுதான்.
அவங்களுடைய நிர்வாகிகள், அவங்களுடைய பேச்சாளர்கள் விலகிட்டாங்க. அது எங்களோட கண்ணுன்னு சொல்லல, இந்த நிலத்தினோட கண்ணுன்னு நாங்க சொன்னோம்னு சொல்லிட்டாங்க.
ரெண்டுமே தவறுதான், ரெண்டுமே தவறுதான்.
இல்ல, அந்த சித்தாந்தத்துல அவங்க உறுதியா இருக்காங்கல்ல. ஏன்னா நீங்க நேத்து பாத்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு, பெரியாருக்கு மரியாதை செலுத்துறாரு, தமிழ் தேசியம் திராவிடம்ன்ற அந்த ரெண்டு சித்தாந்தத்தையும் ஏத்துட்டு அதுக்கு உறுதியா இருக்காங்கல்ல அவங்க.
இல்ல அது அவர் வேணா ஏத்துக்கிட்டுங்க, ஆனா எதிர்க்க வேண்டிய இடத்துல நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, நாங்க அதை ஏத்துக்க முடியாதுல்ல.
ம். ம். ம்.
நீங்க ஒரு ஒரு கொள்கையை எடுத்துட்டு வந்து இது ரெண்டும் சரி, இது ரெண்டும் ஒண்ணுன்னு சொல்ல முடியாதுல்ல. ஒரு திருடனையும் ஒரு நல்லவனையும் ரெண்டு பேரும் ஒண்ணுதான்ப்பான்னு சொல்ல முடியாதுல்ல.
சரி.
அது அது முரணா இருக்குல்ல, அது எல்லாருக்குமே தெரியும்ல. ஏ அது எப்படிப்பா அவன் எதுவுமே தப்பு பண்ணல, அவனை போய் என்னப்பா இவன் கூட இந்த காவாலி பயலோட சேர்க்கிறேன்னு நம்ம ஊர்ல சொல்ல மாட்டாங்களா?
ம். ம்.
ஏன்னா அவன் நல்ல பயடா, அவனை போய் ஏன்டா அந்த காவாலி பயலோட சேர்க்கிறேன்னு. அதைத்தான் நாங்க சொல்றோம். டேய் அப்படி இல்லப்பா, இது நல்லவன் இவன் கெட்டவன், இவனையும் நீ இது ஒன்னா எடுத்துட்டு வராதான்னு சொல்றோம்.
ம்.
அவங்களுக்கு வேணா அவர் நல்லவனா இருக்கலாம், அவருக்கு நான் ஆனா அவர் பண்ண முரண்கள்லாம் நான் எடுத்து சொல்ல வேண்டியதில்ல.
சரி.
திராவிடம் என்பது தீமை, திராவிடத்தை யாரை தூக்கிட்டு வர்றாங்க, பெரியார் ஒருத்தர் தான் திராவிடம் அப்படின்னு எடுத்துட்டு வரும்போது அப்படியா அந்த பெரியார் செய்த தவறுகள் என்னன்னு சொல்ல வேண்டிய வேண்டிய இடத்துல இருக்கோம்ல.
இல்ல, அவங்களுக்கு பெரியார முழுமையா ஏற்கல, அதனாலதான் நீங்கள் பெரியாரை எதிர்த்த போது அவங்க வந்து உங்களை விமர்சிக்கல. அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க, பெரியாருடைய எல்லா சித்தாந்தங்களும் நாங்க ஏற்கல, ஒரு சில சித்தாந்தங்களும் நாங்க எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்புறம் மீண்டும் மீண்டும் நீங்க
மீண்டும் மீண்டும் இப்ப நம்ம எதுவும் சொல்லலையேங்க, நம்ம எதுவும் சொல்லல.
ம்.
அவர் எடுத்துட்டு வந்து அடுத்து பேசட்டும். இப்ப பெரியாரை பத்தி விமர்சனம் வரும்போது அமைதியாக தான் இருக்காங்க, கடந்து தான் போறாங்க.
ம்.
என்ன அந்த புரிதல் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த அஞ்சு தலையில ஒரு தலை அப்படியே நவுந்துரும், கொஞ்சம் கொஞ்சமா அவர் நகர்த்திடுவாங்க.
சரி. ம்.
அந்த புரிதல் வந்து கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா அந்த பெரியாருங்கிற ஒரு பிம்பம் அங்கேருந்து போக ஆரம்பிக்கும்.
சரி.
அது வரைக்கும் காத்திருப்போம்.
சரி. நடுப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.